நன்றி ஐயா.
அடுத்ததாக அல்டிமேட் ஸ்டார் Ajith அவர்கள்.
மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களுக்கும் ஒட்டுமொத்த சினிமா குடும்பத்துக்கும் இங்கு வந்துள்ள ரசிகர்களுக்கும் என் பணிவான வணக்கம். வாமன அவதாரத்துல ஒரு அடியில பூமியையும் ஒரு அடியில வானத்தையும் பெருமாள் அளந்திருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கோம், ஆனா பார்த்ததில்லை. இங்க இப்போ அஞ்சரை அடி தமிழ்நாடே நம்ம முன்னாடி ஐயா முதல் முதல்வர் அவர்கள் உருவத்துல பார்க்கிறோம். ஐயா ஐம்பது ஏக்கர் நிலம் சினிமா உலகத்துக்கு கொடுத்ததால நாங்க இங்க பாராட்ட வரல. அப்படி அப்படி வந்திருந்தா அது சுயநலம். அறுபது வருஷத்துக்கும் மேல தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் அவரோட வாழ்க்கைய அர்ப்பணிச்சுக்கிட்டு ஒரு மாபெரும் மனிதருக்காக தான் நான் வந்திருக்கோம், நாங்க எல்லாம் வந்திருக்கோம். சூரியனை வாழ்த்த வயசு தேவையில்லை. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்துல சூரியனுக்கு வாழ்த்தி நன்றி சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு பொங்கலுக்கும் தமிழ்நாடே சூரியனுக்கு பொங்கல் வச்சு நன்றி சொல்லுது. அதனால திரையுலக சூரியனுக்கு நம்ம ஐயா முதல்வர் பல்லாண்டு வாழ்க வாழ்த்தி நன்றி சொல்றேன். நன்றி.